நீங்க தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை விவரிக்க முயற்சித்தால் அது கடினமாகவோ அல்லது முடிவில்லாததாகவோ இருக்கலாம். ஆனா வேதாகமத்தை எழுதினவங்க தேவனின் ரகசியத்தை பற்றி ஆராய்ந்தபோது அவங்க தொடர்ந்து தேவனின் குணாதிசயங்களை இவ்வாறு விவரிச்சாங்க. இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன். நாம தேவனின் இந்த கடைசி குணாதிசயத்தை பற்றி பார்க்க போறோம். இது எமட் என்ற எபிரேய வார்த்தையாகும். இதை விசுவாசம் அல்லது உண்மை, சத்தியம் என்று மொழிபெயர்க்கலாம். இது நீங்க இதற்கு முன் கேள்விப்பட்ட மற்றொரு வார்த்தையுடன் தொடர்புடையது, அதாவது ஆமேன். இது அதுதான் உண்மை என்று பொருள்படும் மொழிபெயர்க்கப்படாத எபிரேய வார்த்தையாகும். எனவே எமட் என்பது உண்மை அல்லது சத்தியமாகும் மற்றும் அது சரியான யோசனைகள் அல்லது கருத்துக்களை குறிக்கும். இதற்கு காரணம் எமட் ஸ்திரத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையுடன் தொடர்புடையது. இஸ்ரவேலின் எதிரிகளான அமலேக்கியர்களை தோற்கடிக்க மோசே மணிக்கணக்கில் கைகளை உயர்த்தினாரு. அப்போ அவரோட நண்பர்கள் அவருக்கு கீழே ஒரு பாறையை வைத்து அவரது கைகள் நிலையாக இருக்கும்படி அவரது கைகளை தாங்கினாங்க. அப்பதான் அவரது கைகள் நிலையாக இருந்துச்சு. எமட் என்பது மக்களை குறிக்கும்படி பயன்படுத்தப்படும் போது அது ஸ்திரமான, நம்பிக்கையுள்ள மற்றும் அவர்களின் நம்பகத்தன்மையின் குணத்தை விவரிக்கிறது. மோசே இஸ்ரவேலில் தலைவர்களை நியமிக்கும் போது எமட் அல்லது நம்பகத்தன்மை உள்ள நபராக இருந்தாங்க. லஞ்சம் வாங்காத, நீதியை சிதைக்காத மக்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள். தேவன் உண்மையை சொல்றாரு அல்லது உண்மைக்காக நிற்கிறாரு என்பதால தேவன் எமட் நிறைந்தவர் என்று அர்த்தமாகாது. மாறாக தேவன் உண்மையுள்ளவர், நம்பகமானவர் என்று அர்த்தம். அதனாலதான் மோசே தேவனை ஒரு கன்மலை என அழைச்சாரு. அவர் உண்மையுள்ளவர், நீதியுள்ளவர், நேர்மையானவர் எனவும் சொன்னாரு. தேவன் நாம் அவரை நம்பக்கூடியவராய் தன் குணத்திற்கு ஒத்தவராக இருப்பாரு. எமட் என்ற நம்பிக்கைக்கான எபிரேய வார்த்தையின் வினைச்சொல் வடிவம் எதுவென்றால் அது இஹேமன். இதை நம்புவது அல்லது விசுவாசம் வைப்பது என்று மொழிபெயர்க்கலாம். ஆனா அடிப்படையில இதன் அர்த்தம் நம்பிக்கைக்குரியவராக ஒருவரை கருதுவது அல்லது நம்புவது என்று பொருள்படும். வேதாகமத்துல நாம சந்திக்கும் முதல் நபர் ஆபிரகாம். இவர் தேவன் நம்பகமானவர் என்று கருதினாரு. ஆபிரகாமும் அவருடைய மனைவி சாராவும் ஒரு பெரிய குடும்பத்தை உருவாக்குவாங்க என்றும் அவங்க மூலம் எல்லா தேசங்களும் தேவனின் ஆசீர்வாதத்தை அனுபவிப்பாங்க என்றும் தேவன் வாக்குறுதி அளிக்கிறாரு. ஆனா ஆபிரகாமும் சாராவும் உண்மையில மிகவும் வயதானவங்க. அவங்களால குழந்தைகளை பெற முடியாத நிலையில இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க இருந்தும் சவால்களை எதிர்கொண்டு ஆபிரகாம் தேவனை விசுவாசிக்கிறாரு. முன்னோக்கி செல்லும் வழியை திறக்க தேவன் நம்பகமானவர் என்று அவர் கருதினாரு. மேலும் தேவன் ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் எமட் காட்டுகிறார், அதாவது தனது நம்பகத்தன்மையை காட்டுகிறார். 4 தலைமுறையில அவங்களுடைய சந்ததியினர் இஸ்ரவேல் என்ற முழு தேசத்தை உருவாக்குனாங்க.
மேலும் தேவன் இஸ்ரவேலை ஒரு நம்பகமான மற்றும் உண்மையுள்ள உறவுக்கு அழைச்சாரு. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் அவங்களை அழைத்து செல்லும்போது இஸ்ரவேலர் தேவனையே நம்பி விசுவாசம் வச்சாங்க. அவங்க அவரையே நம்பி அவரை சார்ந்திருந்தாங்க. ஆனா தேவன் ஆபிரகாமுக்கு வாக்களித்த தேசத்திற்கு அவங்க வரும்போது அது ராட்சதர்களால் பாதுகாக்கப்பட்ட மாபெரும் நகரங்களால் நிரம்பியிருக்கிறதைக் கண்டு தேவன் மீது வைத்த எமட்டு அல்லது நம்பிக்கையில் குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கடைசியில ராட்சதர்களின் மத்தியில தேவனை விசுவாசிக்கும் இஸ்ரவேலரை நாம பார்க்கிறோம். அவர்தான் தாவீது. நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலனுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று ராட்சதனை நோக்கி சத்தமிட்டான். தாவீது தொடர்ந்து தேவனை நம்பியிருந்தான். உண்மையில தாவீது தேவனுக்கு முன்பாக எமட்டில் அல்லது விசுவாசத்தில் நடந்தார் என்று கூறப்படுகிறது. எனவே தாவீது தேவனை உண்மையுள்ளவராக கருதி விசுவாசத்தோடு நடந்து கொள்றாரு. அதனாலதான் தேவன் தாவீதிடம் விசுவாசமுள்ள சந்ததியை எழுப்புவதாகவும் அவருடைய ராஜ்யம் என்றென்றும் நிலைத்திருக்கும் அல்லது எபிரேய மொழியின்படி அதில் எமட் இருக்கும் என்று வாக்களிச்சாரு. இந்த உண்மையுள்ள ராஜா எப்போதும் மற்றவர்களுக்கு நம்பிக்கை மற்றும் ஸ்திரத்தன்மையின் ஆதாரமாக மாறுவாரு. ஆனா பின்னர் இந்த ராஜ்யம் வீழ்ச்சியடைந்த போது இஸ்ரவேலர்கள் வீடு இல்லாமல் ராஜா இல்லாமல் இருக்கும் நிலைக்கு ஆளாகிறாங்க. மேலும் அவங்க, தேவனே, தாவீதுக்கு உமது எமட்படி சத்தியம் செய்த உமது உண்மை அன்பு எங்கே என்று தேவனை நோக்கி கதறாங்க. ஆபிரகாமுக்கும் தாவீதுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை தேவன் கைவிட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. தேவன் நம்பகமானவரா? இவை எல்லாவற்றிற்கும் பிறகும் அவர் உண்மையுள்ளவரா? புதிய ஏற்பாட்டின் முதல் வரி அந்த கேள்விக்கான பதிலை தருது. இது மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் தலைமுறையை பற்றியது. அவர் தாவீதின் குமாரன் மற்றும் ஆபிரகாமின் குமாரனாவார். வேறு வார்த்தையில சொல்லணும்னா, இயேசுவின் மூலம் தேவன் தனது வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரு. அல்லது பவுல் சொல்லுவது போல, இயேசு தேவனின் சத்தியத்திற்கு சாட்சியாக வந்தாரு. அவர்தான் உண்மையுள்ள ராஜா. அவருடைய ராஜ்யம் என்றென்றும் நிலைத்திருக்கும். தேவனை நம்பும்படி எல்லா தேசங்களையும் அழைக்கிறாரு. இப்போ யாரையும் நம்புவது அவ்வளவு எளிதானதல்ல. யாரேனும் உண்மையில எமட் அல்லது சத்தியத்துல நிறைஞ்சிருக்காங்களா என்பதை அறிவது கஷ்டம். ஆனா வேதாகமம் எல்லா நேரங்களிலும் உண்மையுள்ள ஒரு தேவனை சித்தரிக்குது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் இயேசுவின் மூலம் நிறைவேற்றினாரு. எனவே நமக்கும் நம்ம உலகத்துக்கும் உள்ள தடைகளை பார்க்கும்போது நாமும் அதே சவாலை எடுத்துக்கொண்டு ஆபிரகாம், தாவீது மற்றும் தேவனின் மக்களுடன் சேர்ந்து நம்பிக்கையுடனும் நிரம்பி வழியும் விசுவாசத்துடனும் தேவனை நம்புவதற்கு நாம அழைக்கப்படுறோம்.